வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, தாண்டகத்தை பாடிய தாண்டக வேந்தரின் நிறைவு பதிகப் பாடலை காண்போம் வாருங்கள். Naavaara nambanaiye பாடப்பெற்றோம் நான் அற்றார், நாணமற்ற சமணர்கள் என்று கூறுகின்றார். எதற்கு நாணமற்ற சமணர்கள் என்றால் ஆடையே இல்லாமல் நின்ற நிலையில் உணவு உண்கின்ற நாணமற்ற சமணர்கள். நல்லாமே வில்லப் பெற்றோம் ஆவா என்று எமை ஆள்வான் அமரர் நாதன் அயனொடு மாற்கு அறிவறைய அனலாய் நீண்ட, அனல் பிழம்பாக நீண்ட, எங்கு திருவண்ணாமலையில் காட்சி கொடுத்த யாருக்கு? அயன் பிரம்மனுக்கு, மார்க்கு மால் திருமாலுக்கு. அவங்க ரெண்டு பேருக்கு கதையும் தெரியும் இல்லையா? அடிமுடி தேடி காண முடியாமல் இறுதியாக இவருக்கு காட்சி கொடுத்தவர் திருவண்ணாமலையில் நெருப்பு ஒளிப்பிழம்பாக. அப்படிப்பட்ட அனலாய் நீண்ட தேவாதி தேவன் சிவன் என் சிந்தை சேர்ந்திருந்தான். தென் திசைக்கோன் தானே வந்து, தென் திசைக்கோன் என்றால் தென் திசைக்கு தலைவனாகிய யமன் கூற்றுவனே தானே வந்து கோவாடி குற்றேவல் செய்கின்றாலும், எனக்கு நீ குற்றேவல் செய்ய வேண்டும், பணிந்து நடக்க வேண்டும் என்றாலும் குணமாக கொள்ளோம் என் குணத்துளோமே. அவனுக்கே நாங்கள் அடிபணிய மாட்டோம். யமனுக்கே என்றால் கூற்றுவனுக்கு நீங்கள் யாரு? ஆடையே இல்லாமல் நாணமற்றவர்கள். வெட்கம் என்பது நாணம் என்பது என்ன தெரியுமா என்று சொல்லி இறைவன் சிவபெருமானுக்கு மட்டுமே தான் நாம் அடிபணிவோமே தவிர உனக்கெல்லாம் அடிபணிய மாட்டோம் என்று கூறும் பொழுது எந்த குணத்தை சொல்கின்றார் என்றால் 8 குணம் என் குணத்தான். அந்த என் குணத்தான் என்பது என்ன என்று முதலில் கண்டுவிடுவோம் வாருங்கள். சிவபெருமானின் 8 குணங்களாவன: தன் வயத்தனாதல், தூய உடம்பினனாக இருத்தல், இயற்கை உணர்வினன் ஆதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், பேரருள் உடைத்தல், முடிவில்லாத ஆற்றல் உடைமை, வரம்பு இல்லாத இன்பம் உடைத்தல். இதை இந்த 8 குணங்கள் உடையவன் தன்னுடைய வயமாகவே ஆகக்கூடியவன். அதனால தான் தன் வயத்தனாதல். மற்ற பொருள்லாம் படிக்கும் பொழுது புரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறத கேட்டதும் விளங்கி இருக்கும். அதனால் நேராக மறுபடியும் பாடலினுடைய முழு பொருளுக்கு போவோம். பொறுக்க முடியாத வயிற்று வலியால் திருவதிகை வந்தடைந்த அந்த நிலையில் தன்னுடைய தமக்கையார் திலகவதியாரின் வேண்டுதலால் வலி உண்டாக பெற்று தீராத வயிற்று வலி தீர்க்கப்பட்டு சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு சிவபெருமானாலேயே அந்த நிலையில் கூற்றாயினவாறு விளக்க கிளீர் என்று பாடல் பாடப்பெற்று சிவபெருமானை அவரால் திருநாவுக்கரசர் என்று, நாவுக்கே அரசர் என்று அழைக்கப்பெற்ற இறைவன் சிவபெருமானின் ஆட்கொள்ளலில் மிகவும் ஒரு அரிய பெருமை உடைய திருநாவுக்கரசர் இந்த பாடலின் மன மாற்றத்தில் அவருடைய சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறிய மாற்றத்தின் உச்ச நிலையை காணலாம். பல்லவ மன்னன் என்ன, அவனையும் விட பெரிய இந்த நாவலந்தீவினுக்கே அரசனாக இருந்தால் என்ன, தென் திசைக்கே அதிபதியாக தலைவனாக ஆட்சியாக ஆளுகின்ற யமனாக கூற்றுவனாக இருந்தால் என்ன, எவரது கட்டளைக்குமே நான் பணிய வேண்டிய அவசியம் இல்லை என்று முழங்குகின்றார். உயிர்கள் அழிவற்றவை என்பது சைவ சமய சித்தாந்த கருத்து. முன் பிறவிகளில் ஈட்டிய வினைகளின் தன்மையே உயிர்கள் வெவ்வேறு உடல்களில் பொருத்தப்படுகின்றன. நம்ம சொல்லுவோம் இல்லையா, போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணமோ அதுதான் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம் அப்படின்னு பேச்சு தமிழில் சொல்லுவோம். அந்த மாதிரி உயிர்கள் என்பது சைவ சித்தாந்த கருத்துப்படி அழிவற்றது, உடல் நிலையற்றது. அந்த உயிர் அழியாமல் முற்பிறவியில் செய்த பயனின் காரணமாக அந்த உடலுக்குள் புகுந்து அந்த கர்ம வினையை தீர்த்து கொண்டு செல்கின்றது. அதை தான் உயிர்கள் அழிவற்றவை என்பது சைவ சமய சித்தாந்த கருத்து. முற்பிறவிகளில் ஈட்டிய வினைகளின் தன்மைக்கேற்ப உயிர்கள் வெவ்வேறு உடல்களுடன் பொருத்தப்படுகின்றது. வெவ்வேறு உடலுக்குள்ள புகுந்து அந்த உடலுக்குள்ள இருந்து இப்போ நான் கஷ்டப்படுறேன், ஐயோ நான் என்ன துன்பம் செஞ்சேன்னா, இது வெறும் உடல். இந்த உடலுக்குள்ள முன்பிறவில செய்த அந்த வினைப்பயன் காரணமாக அந்த ஆன்மா, அந்த உயிர் வந்து இப்பொழுது எனக்கு புகுந்து கொண்டு இருக்கின்றது. அவ்வளோதான். இதை தான் சொல்றாரு. அவ்வாறு பொருத்தப்படும் உயிர்கள் மெய்ப்பொருளின் தன்மையை உணர்ந்து தங்களின் அறிவை மறைத்திருக்கும் ஆணவ மலத்திலிருந்து விடுபட்டு புகுந்துருச்சு. அப்ப நம்முடைய அறிவு, உண்மையான அறிவு, மெய்ப்பொருளான அறிவு எது? இறைவன் திருத்தால் வணங்குவது மட்டுமே, அவனுடைய அடியை அடைவது மட்டுமே. அதை உணராமல் நாம் என்ன பண்றோம்? மாய உலகத்தில் அகப்பட்டு ஆணவ மலத்தில் சிக்கிக்கொள்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த ஆணவ மலத்திலிருந்து விடுபட்டு அந்த மல நீக்கம் பெற்று தன்னை வந்தடைந்து என்றும் அழியாத பேரின்பம் பெற வேண்டும் என்பதே இறைவனுடைய விருப்பம். அதனால தான் ஒவ்வொரு உயிர்களும் துன்பத்தை கொடுக்கின்றார். இப்படியெல்லாம் அல்லல் உற்று உழன்றால் என்ன ஆகும்? தானாக இறைவனை வந்து அடைவார்கள். அவனுடைய அடியை தொழ வேண்டும். அவனுடைய அடியை அடைந்து விட்டால் அந்த உயிர் பிறவியை கடந்து விட்டது என்று பொருள். அதனால தான் இறைவன் அப்படி விருப்பப்பட்டு நமக்கு அத்தனை துன்பத்தை தருகின்றார். இந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ள உயிர்களுக்கு இறைவன் 36 தத்துவங்களை உணர்த்துகின்றார். என்னன்னு பார்ப்போம். ஐம்பூதங்கள் தெரியும், நீர், நிலம், நெருப்பு, காற்று, வான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஐம்பூதங்கள். அடுத்து சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய 5 தன்மாத்திரைகள். அடுத்து மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த ஐம்பொறிகள். ஏன்னா இதெல்லாம் தான் இறைவனை அடைய விடாமல், அவனை நினைக்க விடாமல், அவனை வணங்க விடாமல் தடுக்கின்றன. எது? இந்த 36 குணங்கள், இந்த தத்துவங்கள். இதெல்லாம் கடந்து கட்டுப்படுத்தி வந்துட்டோம்னா நாம் அடைந்துடலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த விளக்கம் சொல்கிறாங்க. அடுத்து கை, கால், சொல். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும், சொல்லிய சொல்லுக்கு தலைவன் நாம் மட்டுமே. அந்த மாதிரி சொல், எருவாய், எருவாய்னா ஆசனவாய். அடுத்து கருவாய் எனப்படும் 5 கண்மேந்திரியங்கள். கை, கால், சொல், எருவாய், கருவாய் எனப்படும் 5 கண்மேந்திரியங்கள். அடுத்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனப்படும் 4 அகக்கருவிகள். இது மனசுக்குள்ள நடக்கும், மோசமானது இது. மனம் ஒன்று சொல்லும், நினைக்கும், புத்தி ஒன்று செய்யும். அந்த மாதிரி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனப்படும் 4 அகக்கருவிகள். அடுத்து காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை எனப்படும் 7 வித்யா தத்துவங்கள். சுத்த வித்தை, ஈஸ்வரம், சதாசிவம், சக்தி, சிவம் ஆகிய 5 சிவ தத்துவங்கள். இவை எல்லாவற்றையும் இறைவன் நமக்கு அளிக்கின்றான். இவைகளை முறையாக பயன்படுத்தி சிவபெருமானின் தன்மையை முறையாக ஒரு குரு மூலமாக, அதுக்கு தான் சைவ சித்தாந்தம்லாம் படிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்படி சித்தாந்தமெல்லாம் படித்தோம்னா இந்த ஈஸ்வரம், சதாசிவம் இதெல்லாம் இறைவனை அடைவதற்குரிய படிநிலைகள். அடுத்து சக்தி, சக்தி மூலமாகத்தான், ஆற்றல் மூலமாகத்தான், பார்வதி மூலமாகத்தான் இறைவனை அடைய முடியும். அவங்களா இறுதியாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இறைவனிடத்தில் சேர்க்குறவங்க அவங்க தான். அதனால தான் சக்தி அடுத்து சிவம் ஆகிய 5 சிவசக்தி தத்துவங்கள் இதையெல்லாம் அளிப்பவன் இறைவன் சிவபெருமான். ஆனால் நமக்கு தெரியாது. அது எப்படியாச்சும் ஒரு குரு மூலமாக முறையாக என்ன பண்ணணும், நாம் கேட்டறிந்து நமது சந்தேகங்களை எல்லாம் தெளிவித்து தெரிந்து கொண்டு அதன் பிறகு சிவனை எப்போதும் சிந்தித்தல் உயிர் படிப்படியாக இந்த உயிரினுடைய நிலை படிப்படியாக முத்தி அடைய வழியை உயர்த்தும், அதுக்குரிய வழியை வகுத்து காட்டும். நாம் அந்த நிலைக்கு உயர்ந்து விடுவோம். இந்த நிலைகள் 10ஆக வகுக்கப்படுகின்றன. அதனில் 9வது நிலை சிவக்கலப்பு என்பதாகும். மேலே சொல்லப்பட்ட இந்த 36 நிலை 10ஆக வகுக்கப்படுது. அதில் 9வது நிலை சிவக்கலப்பு, 10வது நிலை சிவனோடு கலந்து விடுவது. இந்த நிலையில் உயிர் உடலுக்கு எத்தகைய துன்பங்கள் வரினும் அவற்றை துன்பங்களாக உணராது அவற்றின் மெய்த்தன்மையை உணர்ந்து. அதுதான் இவர் எப்படி இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு திருநாவுக்கரசர் தான். சுண்ணாம்பு நீற்றறையில் அவ்வளோ கொதிக்கின்ற சுண்ணாம்பு காலவாயில் நீற்றறையில் இட்ட பொழுது கூட எப்படி வந்தார்? ஏசியில் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து வந்த மாதிரி மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நீழலேன்னு சொல்லி பாடிக்கிட்டே அப்படியே அனுப்புனதை விட இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்தார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வருவதற்கு எந்த துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்கள் எல்லாம் இறைவன் சிவபெருமான் பார்த்துப்பார். அந்த உடலுக்கு ஏற்படுத்துகின்ற துன்பம் உயிரை எதுவுமே பண்ணாது. ஏன் பண்ணாது? ஏன்னா அந்த உயிர் சிவத்தோடு வேறற கலந்து முழுசாக நின்றுடுச்சு. அதனால் அந்த உயிர் எந்த துன்பத்தையும் அடையாது. அதை தான் சொல்கிறாரு, உயிரின் இயல்பையும் அந்த துன்பங்களாக உணராது. உயிர் எந்த ஒரு துன்பத்தையும் உணராது. அவற்றின் மெய்த்தன்மையை உணர்ந்து உலகியல் பொருட்கள் மேல் பற்று கொள்ளும் உயிரின் இயல்பையும் உயிர்க்கு மேலான இறைவனின் அருளையும்.
அருளினையும் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்பது போல என்ன செய்யணும்? அதை விட்டு விட்டு உயிர்க்கு மேலான இறைவனின் அருளினையும் அதற்கும் மேலாக விளங்கும் சிவத்தையும் பற்றி நின்று அனைத்து நிகழ்வுகளுக்கும் சிவமே காரணம் என்பதை உணர்ந்து சிவத்தோடு இரண்டற வேறற கலந்து நிற்கும் நிலை சிவக்கலப்பு எனப்படும். உடம்புல அப்படியே வெட்டி கூறு போட்டாலும் தீயை வச்சு எரிச்சாலும் உயிர் எந்த துன்பத்தையும் அடையாது. ஏன்னா உயிர் முழுக்க என்னவா இருக்கு? சிவத்தோடு கலந்து விட்டது. அதுதான் சிவக்கலப்பு, இந்த ஒன்பதாவது நிலை எனப்படும். தானும் இப்படி தனது பக்தியினுடைய நிலையால் இந்த நிலையினை அடைந்த அப்பர் திருநாவுக்கரசர் தானும் சிவபெருமானைப் போல என் குணம் கொண்டவன் என்பதை இங்கு கூறுவதை காண முடிகின்றது. ஏன் என் குணம் கொண்டவன்னா என்ன சொல்றாரு? தன் வயத்தனாதல், தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டாரு. யாருக்கா எதனால? சிவபெருமானையே நினைச்சுக்கிட்டாரு. அந்த உயிர் முழுக்க சிவபெருமானா மாறிட்டாரு. அதனால தான் அடியவர்களை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா உயிர்களிடத்தும் சிவன் இருக்கின்றார் அப்படின்னு சொல்றது இந்த பாடல் மூலமாக தான் இன்னுமே அது உண்மை மெய்யாக உணர்த்தப்படுகின்றது. தூய உடம்பினனாக இருத்தல், உடல் தூயதாக இருத்தல், இயற்கை உணர்வினன் ஆதல், இயற்கையாகவே இறைவனிடத்து அன்பு கொண்டவனாக இருத்தல், முற்றும் உணர்தல். எப்போ அப்படி நினைக்கும் பொழுதே அவனிடத்துல போய் சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி முற்றும் இங்கு துறந்து முற்றும் இறைவனை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல். யாருக்கு எனக்கு தனக்கே நடந்தாலும் துன்பப்படலை, தன்னுடைய உடன் பிறந்தோர் பெற்றோர் யாராக இருந்தாலும் எல்லா பாசங்களிலிருந்தும் உலக பற்றுக்களிலிருந்தும் நீங்கியவர். அதனால தான் இவரே சிவபெருமானாக இந்த இடத்தில் காட்டிக்கொள்கின்றார். பேரருள் உடைதல், மிக பெரிய அருளினை உடையவர். அதனால தான் பாம்பு கடித்த குழந்தையே மீண்டும் உயிர்ப்பித்தவர். அதே மாதிரி திருஞான சம்பந்தர் பூம்பாவை என்கின்ற பெண்ணை மீண்டும் கொடுத்தவர். என்ன பேரருள் உடையவர்கள். முடிவில்லாத ஆற்றல் உடைமை. அவங்களுக்கு ஆற்றல் இவ்வளவுதான் என்பது கிடையாது, அது இறைவனுக்கே உண்டு. அதே நிலையில இவங்களும் போய் கலந்துடுறதுனால அப்படி இருக்கின்றார்கள். அடுத்து வரம்பில்லாத இன்பம் உடையவர்கள். வரம்பு எல்லையற்ற இன்பம் உடையவர்கள். முன்ன இறைவன் பெருமானின் சிவபெருமானின் பேரருளே கிடைத்து விட்ட பிறகு அவங்களுக்கு எல்லையில்லாத இன்பம் தானே, அதை விட மிகப்பெரிய இன்பம் என்பது ஒன்று உண்டோ என்று கூறி இந்த அளவிலே எண்குணத்தானாகிய இறைவன் சிவபெருமானின் பெருமையினை கேட்டு அதில் நாம் இன்புற்று மகிழ்ந்தும் மீண்டும் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு. சிவசிவ என்றே தெளிகிலர் ஊமர் சிவசிவ வாயுவும் தேர்ந்து உள்ளடங்க சிவசிவ ஆய தெளிவின் உள்ளார்கள் சிவ சிவம் ஆகும் திருவருளாமே என்று சிவமே அன்பு அன்பே சிவமாய் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.